ஸ்ரீராம ஜெயம். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க ராமபிரான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீண்ட நாட்களாக உன்னுடைய முகம் வாடி போயிருக்கின்றது. அப்படி இருக்கும் என்னுடைய குழந்தையின் முகத்தில் புன்னகையை பார்க்கவே உன் அப்பா நான் இப்பொழுது ஓடோடி வந்திருக்கின்றேன். நீ சிரித்து எவ்வளவு நாட்களாகிவிட்டன. உதடுகளில் போலியான சிரிப்பை மட்டுமே வைத்திருக்கின்றாய். மனதளவில் சிரிப்பதையே மறந்து விட்டாய். உறவுகளிடத்திலும் நட்புகளிடத்திலும் உறவு பாராட்டாமல் எதையோ இழந்தது போல தனிமை மட்டுமே போதும் என்ற நிலையைப் போல நீ இப்பொழுது யாரும் இல்லாத காட்டில் அனாதையாய் நிற்பது போல நிர்கதியாய் நிற்கின்றாய். யாரிடமும் உன்னுடைய கஷ்டங்களை பகிர்ந்து கொள்ளவும் முடியாமல் தன்னந்தனிமையில் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, அனைத்தையும் நான் அறிவேன். நீ வாய்விட்டு என்னிடம் சொல்லாவிடில் என்ன? எனக்கு எதுவுமே தெரியாதா? நீ இத்தனை நாட்களாக எதற்காக கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தாயோ அவை யாவும் மாறப்போகின்றது. உன்னுடன் இணைந்து வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று ஒரு உறவு துடித்துக் கொண்டிருக்கின்றது. அது யாரப்பா என்றுதானே கேட்கின்றாய்? வேறு யார்? நீ யார் மீது அளவு கடந்த அன்பு வைத்தாயோ அவர்தான். யார் இல்லாமல் உன்னால் இருக்கவே முடியவில்லையோ, யாரை நினைத்து தினமும் நீ கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்றாயோ, யாருடைய பிரிவை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அவரது மனதில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விட்டேன். அவரே உன்னை தேடி வரப்போகின்றார். உன்னோடு சேர்ந்து வாழ்ந்தே ஆக வேண்டும் என்று அவர் துடித்துக் கொண்டிருக்கின்றார். உன்னுடைய மனநிலை அவருக்கு இப்பொழுது நன்றாக புரிந்துவிட்டது. நீ இல்லாமல் அவரால் வாழவே முடியாது என்ற உண்மையை அவர் இப்பொழுது அறிந்து விட்டார். என்னுடைய பாசம் இறுதி வரை என்னுடைய துணைக்கு புரியவே இல்லையே. எப்பொழுதுதான் அவர் என்னுடைய அன்பை புரிந்து கொள்வாரோ, என்னுடைய அக்கறையை புரிந்து கொள்வாரோ என்று ஒவ்வொரு கணமும் நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? என் அன்பின் பிரியமே, உன்னுடைய கவலைகள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இக்கணத்திலிருந்தே உனக்கான சந்தோஷமான வாழ்க்கை ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய அப்பா நான் உனக்காக இருக்கின்றேன் எப்பொழுதும் என்று சொல்வதையெல்லாம் நீ நம்பவில்லை அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் அதிசயத்தை உன் கண் முன்னே நான் நிறுத்தி காட்டுகின்றேன். அப்பொழுது நீ நம்புவாய். உன் துணையை நீ பார்த்தவுடன், அப்பா நான் கேட்டதை எனக்கு கொடுத்து விட்டீர்கள் என்று ஆனந்த கண்ணீர் விட்டு எனக்கு நன்றி கூறப் போகின்றாய். உன்னுடைய ஏக்கங்கள் அனைத்தும் முடிந்து சந்தோஷத்தில் நீ திளைக்கப் போகின்றாய். அந்த உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. என்னை போல நீயும் சந்தோஷமாக இருக்க போகின்றாய். இந்த அப்பாவின் சந்தோஷம் என்ன? என் பிள்ளை சந்தோஷமாக இருப்பதை பார்ப்பதுதானே.
அந்த இன்பத்தை நானும் அனுபவிக்கப் போகின்றேன். வாழ்க்கை என்பது மிக பெரிய எதிர்பார்ப்புகளில் இல்லை, சின்ன சின்ன சந்தோஷங்களில் தான் வாழ்க்கை உள்ளது. கன பொழுதினையும் கனமில்லாமல் கடந்திடு தங்கமே. உன்னுடைய பிரச்சனைகளுக்கான விடியலை நோக்கி தினமும் காத்து கொண்டிருந்தாயல்லவா? கவலைப்படாதே, உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது. நீ வேண்டியதை விட நான் இப்பொழுது உனக்கு தரவிருக்கும் வாழ்க்கை மிகவும் பெரியது. நீ எந்த அளவிற்கு அன்பை எதிர்பார்த்தாயோ அதைவிட அதிகமான அளவிற்கு உன் துணையிடமிருந்து உனக்கு அன்பு கிடைக்கும். மகிழ்ச்சியாக நீ வாழப் போகின்றாய். உனக்கு நல்லதே நடக்கும். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.